உடலை வைத்துத்தான் இந்த உலகத்தில் நமக்கு இருப்பிடமே. ஒருவருடைய வாழ்வில் லட்சியம் எவ்வளவு பெரிதாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அதற்கு இந்த உடல் நலம் ஒத்துழைக்கவில்லை என்றால் பாதி கிணறு தாண்டிய நிலைதான். இந்த பிரம்மாண்ட கட்டமைப்பை பற்றி நான் கூறுகிறேன். தேகம் அது என்னவென்றால், குருபரனே எலும்புதனை காலாய் நாட்டி மாறுபடா எலும்புக்கு துவாரமிட்டு வன்மையுடன் நரம்பினால் வலித்து கட்டி தேறுதலாய் ரத்தம் அதை உள்ளே ஊற்றி தேற்றமுடன் அதன் மேலே தோலை மூடி ஆறுதலாய் வாய்வுதனை உள்ளடக்கி அப்பனே தேகமென்ற கூறுண்டாச்சே. ஐந்தரை ஆண்டுகளாக நான் படித்த கருத்துகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பதிக்கப்பட்டிருக்கிறது.
பலே.
என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், இன்றைக்கு மக்கள் கையளவு மருந்துகள் உண்கிறார்களே, இதற்கு வேறு வழியே இல்லையா? என்னை பொறுத்தவரை இந்த மனம்தான் நம்முடைய முதல் மருத்துவர். இந்த உள்ளம் சொல்லும்படி நம்முடைய உடல்.